முதிர்ந்த அறிவு அப்படின்றதான் இந்த தடவை கடகராசி நேயர்களுக்கு ஒரு கோட்டாவே இருக்க போகுது. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக யோசிக்க போறீங்க. இது வரைக்கும் உங்க பேச்சை மதிக்காம போன எல்லாரும் நின்று நீங்க சொன்னா கரெக்டாக தாங்க இருக்கும், நீங்க சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி நாட்டா மாதிரி உங்களை வசதி வைக்க போறாங்க. எந்த மரியாதைக்காக, எந்த பேருக்காக, எந்த புகழுக்காக ஏங்கி கொண்டிருந்தீர்களோ அத்துணையுமே உங்க கையில் கிடைப்பதற்கான கால பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆண்ட வேலை இல்லை, ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால கவலையப்பட்டுக்க வேணாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் காலர் தூக்கி விட்டு பந்தாவா கெத்தா நடக்க வேண்டிய டைம் பீரியடு தான். ஆனாலும் பேச்சில் கவனம் தேவை. ராகுவோட டிரான்சிட் கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரியான டைம் பீரியடா இருக்கு. பேச்சில் கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கண்டிப்பாக குரு வந்து தலைக்கு மேல உட்காந்துருப்பாரு. குருவுக்கு சனியோட பார்வையும் சனிக்கு குருவோட பார்வையும் தலைக்கு மேல விழ போறனால எகெயின் ஒரு ஜென்மச்சனின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள லாக் ஆகிற மாதிரியான டைம் பீரியடாக கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நிகழப்போகுது. நான் சனியோட பார்வை தான் மேல விழுகுது அப்படின்ற போதும் குருவோட பார்வை சனி மேல விழுகுது அப்படின்றதும் கிட்டத்தட்ட ஒரு எகெயின் ஒரு லாக்கிங் பீரியடுக்குள்ள வரப்போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கான டைம் பீரியட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரமாகத்தான் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. சரி, ஓகே, இந்த சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தை நான் எப்படி இன்னும் சூப்பராக ஆக்கலாம் அப்படின்னா ரெண்டு விதத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை செழுமையாக சிறப்பாக நகர்த்தி கொண்டு போக முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று இறை வழிபாட்டின் மூலமாக பண்ண முடியும். இன்னொன்று உங்களோட நீங்கள் எப்படி எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறீங்கன்றதை பொறுத்து அது நிகழப்போகிறது. யூனிவர்ஸோட நீங்கள் எப்படி கனெக்ட் ஆகிக்கிறீங்க. நிறைய பேர் தானம் தவம்லாம் பண்ணுறதுக்கான டைம் பீரியடாகத்தான் இருக்குது. மனதால், பணத்தால், உடலால் கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்துணை கண் கடகராசினியர்களுக்கும் ஒரு விமோசன காலமாகத்தான் வருது அப்படின்னு சொன்னேன். இந்த ரெண்டரை வருஷம் ஒரு மாதிரி நெருப்பு மேலே நின்ன மாதிரி இருந்த டைம் பீரியட் இருந்ததில்ல. ஏன் இந்த காலமே எனக்கு வந்து ஒரு மறதி மாதிரி போயிடணும், இந்த டைம் பீரியடே என் லைஃப்பில் இருக்கவே கூடாது அப்படின்லாம் நம்ம இது ஒரு கனவாக இருந்துராதா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு கொண்டிருந்த அத்துணை கடகராசினியர்களுக்கும் இனிமே வரக்கூடிய காலம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு அனுபவம் போதுங்க உங்கள் லைஃப் இன்னும் முப்பது வருஷத்துக்கு யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, எது கரெக்டு, எது தப்பு, யார் உண்மை, யார் பொய், எங்கே நான் சரி, எங்கே நான் தப்பு, எல்லாத்தையும் உங்களுக்கு இது வரைக்கும் சூப்பராக வந்து சனி அடிச்சு அடிச்சு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாரு. இந்த பாடத்தை வச்சுட்டு நீங்கள் அடுத்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்க போகிறதோ இல்லை டிஸ்டிங்ஷன் வாங்க போகிறதோ உங்கள் கையில் தான் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்குற கண்ணோட்டமே வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ரொம்ப ரொம்ப முக்கியமாக காசு, பணம், துட்டு, மணி இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் கடகராசினியர்களுக்கு இந்த டைம் பீரியட் இருக்குது. என்ன பண்ணால் நான் ஸ்பெஷல் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி யோசிச்சுட்டு இருந்தோம்ல. கண்டிப்பாக சிவ வழிபாட்டின் மூலமாக சிந்தையெல்லாம் குளிரச் செய்யக்கூடிய நேரமாகத்தான் கடகராசினியர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்திருக்கு.
சிவன் வழிபாடு, முடிஞ்சால் சிவன் ஆலயங்களில் போய் தேன் கொடுத்துட்டு அபிஷேகத்தை அபிஷேகத்துக்கு தேன் கொடுக்கறது, சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்தல், இந்த மாதிரி விஷயத்தின் மூலமாக கடகராசினியர்களுடைய பொருளாதார வளம் மேம்படுதல் அப்படின்றத கண்கூடா பார்க்கலாம். அதை தாண்டியும் நிறைய பேருக்கு வந்து குருவாக இருந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணி தரக்கூடிய டைம் பீரியடாக இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, இது வரைக்கும் உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்க மாதிரியான ஒரு செயல்பாடுல இருந்த கடகராசி நேயர்கள் அத்துணை பேருக்கும் எட்டு போயிட்டு இப்போ ஒன்பது வருதுன்னு போது நிறைய பேருக்கு நீங்க குருவா தெரிய ஆரம்பிப்பீங்க. நீங்க சொல்ற பேச்செல்லாம் அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து அவங்க அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்க போறீங்க. நிறைய கடகராசிக்காரங்களுக்கு கட உங்களுக்கு மீதான மதிப்பு மரியாதை உருவ உயர்வதற்கான டைம் பீரியடா இருக்கு. நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்றதுக்கான டைமாகவும் இருக்கு. அதனால இந்த நேரத்துல ரொம்ப தலகணம் வராம எது உள்ளதோ உள்ளபடி சொல்லி கொடுத்து அவர்களை ஒரு வழி நடத்துவதற்கான ஒரு நேரம் அப்படின்றத கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட புண்ணிய கணக்கு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. அதனால நிறைய கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை குருவா ஏற்றுக்கிட்டு இல்லை உங்களை ரோல் மாடலாக ஏற்றுக்கிட்டு நிறைய பேர் வந்து ஒர்க் பண்றதுக்காக நேரம் அப்படின்றது கூடி வருது. உங்க ஒர்க்கிங் ஸ்டைல் சூப்பராக இருக்குது சார், நீங்கள் எப்படி பண்ணீங்க, அப்படி பண்ணீங்க, எப்படி பண்ணீங்கன்னு. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் நம்ம பட்ட அனுபவம் வந்து சும்மா சின்ன அனுபவம் இல்லை, இல்லை யாருமே வாழ்க்கையில படாத ஒரு அனுபவம் இல்லையா? இந்த அனுபவம் போதும் மனுஷங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்றதுக்கோ இல்லை சொல்லி கொடுக்கறதுக்கோ. அதனால கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய தன்மானம், உங்களுடைய தகுதி, உங்களுடைய பணம் அனைத்தும் உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சூப்பரான டைம் பீரியடா இருக்கு கடகராசி. ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மட்டும் வாக்கில் கவனம் தேவை. பேச்சில் ரொம்ப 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 கவனம். வாக்குக்கும் பேச்சுக்கும் என்ன இதுன்னு புரியுது அவங்களுக்கு? பேசுறது அடுத்தவங்களை பேசுறது, வாக்கு நீங்க கொடுக்கறது. அதனால யாருக்காவது அதை பண்றேன் எதை பண்றேன்னு சொல்லிட்டு பண்ண முடியாம போகக்கூடிய டைம் பீரியடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வந்து சேர்ந்துருங்க. அதனால இப்ப சனி பெயர்ச்சி அப்படின்றது கிட்டத்தட்ட நம்ம ரெண்டரை வருஷத்துக்கு சேர்த்து பேசிட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கவனம் கவனம் கவனம். வாக்குல கவனம், பேச்சுல கவனம், செயல்ல கவனம், சிந்தனையில கவனம். இது நாலும் தான் கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியோட ஒரு என்ன சொல்றது அவேர்னஸ் இருக்க போகுது. ஓகேவா? அதனால சனி பெயர்ச்சியில நீங்க எதுல வந்து கரெக்டா இருக்கணும், கிளியரா இருக்கணும் அப்படின்னா அந்த நாலு விஷயத்துல கிளியரா இருக்கணும். அப்படி இருந்தீர்களே ஆனால் இது வரைக்கும் நீங்க பட்ட அத்துணை கஷ்டங்களும் உங்களுக்கு தவிடுபொடியாகி சூப்பரான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆகிறத நீங்களே கண்கூடாக உணரப்போகிறீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக கடகராசினியர்களுக்கு இருந்தாலுமே அஷ்டமச்சனிலிருந்து ஒரு விமோச்சனம், ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இருக்கலாம், இனிமே அவ்வளவுதான் போச்சு போச்சு நிம்மதி, ரெண்டு வருஷம் எப்படியோ நான் வந்து கஷ்டப்பட்டு கிராஸ் பண்ணிட்டேன், இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் அனுபவம் வாங்க முடியாது, எல்லாரையும் கூப்பிட்டு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், இனிமே எனக்கு சூப்பர் தான், இனிமே எனக்கு சூப்பர் தான் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் சந்தோஷப்படலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் குரு ஒரு செக் வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ கடகராசி நேயர்கள் கொஞ்சம் முதல் ஆறு மாதம் அப்படின்றதுல ரொம்ப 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 கவனமா இருக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. ஏன்னா அஷ்டமச்சனியோட எஃபெக்டோ இல்லை அஷ்டமச்சனியில பட்ட அல்லல்களோ சரியாகிறதுக்கு ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு அடிச்சதெல்லாம் ஒரு நாள்ல காஞ்சிருமா? முடியாது இல்லை. அடிச்சு துவைச்சதெல்லாம் எப்படி ஒரு நாள்ல காயும்? எப்படி ஒரு ஆறு மாத டைமாவது எடுத்துப்பார். அதற்கு ஆமான்னு சொல்றதுக்கு குரு அந்த பக்கம் வந்து இயங்க ரெடியா இருக்காரு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குரு அமர்தல் அப்படின்றது வந்து தேவையில்லாத விரயத்தை கொடுப்பதற்கு ரெடியா இருக்கார். அவரே மூணாம் வீட்டு அதிபதியும் ஆகிறதுனால உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு ஏதோ ஒரு விரயம் பண்ணி ஒரு பண இழப்பு, ஏன்னா குருனாலே பெரிய நிதிக்கு இறைவர் இல்லையா, ஒரு பண இழப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் முயற்சியில ஒரு சின்ன சின்ன தடை வருவதற்கான நேரம் அப்படின்றது இந்த தடவை கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. கொஞ்சோண்டு முன்கோபம் வரப்போதோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். என்னதான் ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தாலுமே அவருடைய பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு முதல் ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்க இடத்துல உச்சமாகிற குரு கடகத்திற்கே வரப்போறனால உலகத்துக்கே நீங்க தான் லைட்டு கொடுக்க போறீங்க இல்லையா? அது வரைக்கும் உங்களுக்கான லைட் அப்படின்றது அப்படி டிம்மாய் டிம்மாய் தான் அடிக்க போகுது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படின்ற விஷயத்துலையும் திரும்ப பார்ட்னர்ஷிப் அப்படின்ற விஷயத்துலையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக பண இழப்பு அப்படின்றது நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கக்கூடிய டைம் பீரியடாகத்தான் இருக்கு. உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த அஷ்டமச்சனி விலகுறதுனால கண்டிப்பா இந்த பாக்கியம்லாம் அதிகரிச்சு நிறைய இது வரைக்கும் அந்த வீடு அப்படின்ற இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு இருந்ததெல்லாம் தாண்டி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான நேரம் அப்படின்றதும் கடகராசிக்காரங்களுக்கு கூடி வருது. குழந்தைகள் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. இது வரைக்கும் யாரெல்லாம் எனக்கு கை கால் தோள்பட்ட வலி இருந்தது, எனக்கு வந்து பேக் பெயின் இருந்தது, அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன், எனக்கு இரணியா இருந்தது, எனக்கு வயிற்றுல பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அத்துணை கடகராசி நேயர்களுக்கும் உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த மருத்துவம் கிடைப்பதற்கான நேரம் அப்படின்றது இருக்குங்க. ஏன்னா காற்று ராசியில வந்து குரு உட்கார்ந்துருக்கும் போது உங்களுடைய எல்லா பிரச்சனையும் அப்படி ஸ்பீட் ஸ்பீட் ஸ்பீடா வந்து நகர்த்திட்டுவாரு. பணமா இந்த இந்த அமிச்சிட்டேன், இந்த காசா இந்த அமிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பணம் வந்தாதானே நம்ம அனுப்ப முடியும். பணத்தை கொடுக்கறதுக்கு சனி ரெடியா இருக்காரு, ஆனா அதை விரயம் பண்றதுக்கு இங்க குருவும் ரெடியா இருக்காரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த ரெண்டரை வருஷம் நான் பட்ட அனுபவமே போதுண்டா சாமி, இனிமே யாரை நம்பி நான் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சபதத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கடகராசிக்காரங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல உங்க முயற்சியில ஒரு விரயம் வருவதற்கான நேரம் அப்படின்றத குரு அங்க இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் குரு உங்க இடத்துல வந்து உச்சமாகக்கூடிய ஆளாகவே இருந்தாலும் கொஞ்சம் அந்த இடத்தில் கவனம் அப்படின்றது கடகராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அப்படின்றது தேவைப்படுது. குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது கடகராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. உங்களை சார்ந்த இன்னும் சொல்லப்போனா ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்து அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். நிறைய கடகராசிக்காரங்க அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும், அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. இது வரைக்கும் அம்மா ஒரு இடத்துல இருந்தாங்க, நான் ஒரு இடத்துல இருந்தேன்னு சொல்லக்கூடிய அத்துணை கடகராசிக்காரங்களும், இல்லை நான் எங்க அம்மாவோடலாம் பேசுறது இல்லை, எங்க அம்மாவோட எதுவும் பண்றதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசினியர்களும், அம்மாவை பார்க்கவே முடியாம நான் வந்து ஃபாரின்ல வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு தவிக்கக்கூடிய கடகராசினியர்களும், எந்த வயதினராக இருந்தாலும் அம்மாவோடு ஒரு இணக்கம் வருவதற்காக நேரம் அப்படின்றது கூடி வருது. இல்லை அம்மாவுக்கு ஏதோ ஒரு செலவு செய்வதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. Whatever it is plus or minus உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் டிசைட் பண்ண போகுது. ஆனால் அம்மா அப்படின்ற இடத்திலும் அப்பா அப்படின்ற இடத்திலும் ஏதோ ஒரு மையம், அதுக்காக ஒரு இயக்கம் அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து தொடங்க போகுது. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் அம்மாவோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அதை சார்ந்து பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணாம் இடத்துலையும் டைரக்டாக அங்கே சனியுடைய பார்வையும் படுறனால ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸு, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றம் வருவதற்கான நேரமாகவும் இந்த தடவை கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால இந்த அஷ்டம சனியில எப்படியெல்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியா இருந்து அதை கிராஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஒரே ஒரு வருஷம் தாங்க, அவ்வளவுதான். எவ்வளோ பட்டாச்சு இந்த ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய காலம் வசந்த காலம் தான். கடகராசிக்காரங்க பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சூப்பரா இருக்க போறீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, வாங்குகிற கடனில் கவனம் தேவை, பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம் தேவை, அதை சார்ந்து அண்டை எல்லாருடைய பழகுகிற பழக்கத்தில் கவனம் தேவை. இதனாலுமே கரெக்டா இருந்ததுன்னா கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்க போது இந்த சனி பெயர்ச்சி.